நல்லது நினைத்தால் நல்லதே நடக்கும் என்பதை சொல்வதுதான் இந்த கதை. வணக்கம் and welcome to myfa Tamil stories. வாங்க கதைக்குள்ள போலாம். முத்துவுக்கு பிறவியிலேயே கூன்முதுகு. அவன் சிறு வயதிலேயே தாய் தந்தையரை இழந்தவன். அவர்கள் விட்டு சென்ற சிறு வீட்டில் வசித்து பஜ்ஜி, போண்டா, வடை போன்ற தின்பண்டங்களை தயாரித்து தள்ளுவண்டியில் வைத்து ஊர் தெருக்களில் விற்று வாழ்ந்து வந்தான். அவனது பக்கத்து வீட்டை வியாபாரத்தில் நொடித்து போன செழியன் என்பவன் வாங்கி அதில் குடியேறினான். அவனுக்கு இந்திராணி, சந்திரவதி என்று இரு புதல்விகள். இந்திராணி செழியனின் முதல் மனைவியின் மகள். முதல் மனைவி இறந்த பின் செழியன் பார்வதியை மணந்து கொண்டான். பார்வதியின் மகள்தான் சந்திரவதி. இந்திராணி அழகானவள். அவளது குரல் இனிமையானது. முத்து தன் வீட்டின் பின்புறம் தின்பண்டங்களை தயாரிக்கும் போது இந்திராணி தன் வீட்டு கொல்லையில் பூச்செடிகளுக்கு நீர் ஊற்றுவதையும் பாடுவதையும் கண்டு மகிழ்ந்து வந்தான். அவன் மனதில், நான் இவளை மணக்க விரும்புகிறேன், ஆனால் நான் கூணன் என்பதால் யாரும் தங்களுடைய பெண்ணை எனக்கு தரமாட்டார்களே, செழியன் மட்டும் இந்திராணியை எனக்கு திருமணம் செய்து தருவாரா என்று எண்ணினான். இதை பற்றி செழியனிடம் எவ்வாறு பேசுவது என யோசித்தான். ஆனால் அவனுக்கு வழி தெரியவில்லை. ஒரு நாள் செழியனே முத்துவிடம், முத்து, எனக்கு வயசாயிடுச்சுப்பா, என்னோட ரெண்டு பொண்ணுங்களுக்கும் எப்போது கல்யாணம் பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. அதை பற்றி ரொம்ப கவலையாக இருக்குது. குறிப்பாக இந்திராணியை பற்றி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நான் இறந்து போயிட்டா பார்வதி அவளை கவனிக்க மாட்டா. நான் உயிரோடு இருக்கும்போதே ஒரு நொண்டியையோ முடவனையோ பார்த்து இந்திராணிக்கு திருமணம் செய்து வைக்கலான்னு நினைக்கிறேன். ஏன் உனக்கே இந்திராணியை திருமணம் செய்யலான்னு நினைக்கிறேன், உனக்கு சம்மதமா என்று கேட்டான். முத்துவும், எனக்கு முழு சம்மதம். முதலில் இந்திராணியின் சம்மதத்தையும் உங்கள் மனைவியின் அபிப்பிராயத்தையும் கேட்டு என்னிடம் சொல்லுங்கள் என்றான். அன்று இரவு செழியன் தன் மனைவி பார்வதியிடம், இந்திராணியை முத்துவுக்கு திருமணம் செய்து கொடுக்கலான்னு நினைக்கிறேன், அதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. பார்வதி, இப்போது இதெல்லாம் பேசுகிற நேரமா? இப்போது படுத்து தூங்குங்க, நாளைக்கு காலையில் பேசலாம். கல்யாணன்றதெல்லாம் ஒரு நொடியில் முடிவு செய்ய முடியாது, எல்லாம் யோசிச்சு தான் செய்யணும். உங்களுக்கு இந்திராணி மட்டும் இல்லை, சந்திரவதின்னு ஒரு மகள் இருக்கிறா. இரு பெண்களின் திருமணத்தையும் பற்றி நாளை சாவகாசமாக பேசலாம் என்றாள். ஆனால் மறுநாள் காலை செழியன் உயிருடன் இல்லை, மாரடைப்பால் இறந்து விட்டான். செழியனின் மரணத்திற்கு இரு மாதங்களுக்கு பிறகு முத்து பார்வதியை சந்தித்து, செழியன் இறப்பதற்கு முன் இந்திராணியை எனக்கு திருமணம் செய்து தருவதாக கூறினார். அதை உங்களிடம் சொல்வதாகவும் சொன்னார். அவர் உங்களிடம் சொல்லியிருப்பார் என்று நினைக்கிறேன். திருமணத்தை எப்போது நடத்தலாம் என்று கேட்டான். பார்வதிக்கோ தன் மகள் சந்திரவதியின் திருமணம் பற்றிய கவலையே அதிகமாக இருந்தது. சந்திரவதி அழகில்லாதவள். அவளது குரல் கரகரப்பாக இருந்தது. இந்திராணியை ஒரு பணக்கார வயோதிகனுக்கு திருமணம் செய்து கொடுத்து அவனிடமிருந்து பணத்தை பெற்று அதை கொண்டு சந்திரவதியின் திருமணத்தை நடத்த எண்ணினாள். முத்துவை தட்டி கழிக்க, முத்து, என் கணவர் சந்திரவதியின் திருமணத்தையும் உன் திருமணத்துடன் சேர்த்து நடத்துவதாக கூறினார். இந்திராணி தன்னோட திருமணம் நல்லபடியா நடக்கணும்னு தினமும் அம்பாளை அரளிப்பூக்களால் பூஜித்து வருகிறாள். அவளது பூஜைக்கு செழியன் விடியற் காலையில் காட்டுக்கு சென்று அரளிப்பூக்களை பறித்து வருவார். அந்த மலர்கள் விசேஷமானவை, பொன்னிறத்தில் நள்ளிரவில் மலர்பவை. இந்திராணியின் வேண்டுதல் முடிய இன்னும் பத்து நாட்கள் இருக்கிறது. நீ தினமும் காட்டிற்கு சென்று அந்த மலர்களை பறித்து இந்திராணிக்கு தருகிறாயா என்று கேட்டாள். முத்துவுக்கு பார்வதி ஏதோ சூழ்ச்சி செய்கிறாள் என்பது புரிந்தது. அவள் தன்னை இரவில் காட்டுக்கு அனுப்பி ஏதேனும் கொடிய மிருகத்திற்கு இரையாக்க விரும்புகிறாள் என்று சந்தேகப்பட்டான். ஆனாலும் இந்திராணியின் நலனுக்காக பார்வதி கூறியபடி நடக்க முடிவு செய்து சம்மதித்தான். அன்று இரவே காட்டிற்கு சென்றான். பார்வதி அரளிச்செடி ஒரு பாழடைந்த கோயிலுக்கு அருகில் இருப்பதாக கூறியிருந்தாள். அந்த கோயிலை தேடினான். இறுதியில் கோவிலையும் அதன் அருகே உள்ள அரளிச்செடியையும் கண்டுபிடித்தான். அங்கு சென்று அரளிப்பூக்களை பறித்து தன் மேல் துண்டில் மூட்டையாக கட்டினான். சற்று தொலைவு சென்றபோது ஒரு மரத்தின் பின்னால் இருந்து யாரோ பலமாக சிரிக்கும் சத்தம் கேட்டது. முத்து ஆச்சரியப்பட்டு மரத்தின் பின்னால் சென்று பார்த்தான். அங்கு ஒரு பாறையில் குட்டி பிசாசு ஒன்று தலைவிரி கோலமாக உட்கார்ந்து இருந்தது. அவனை கண்டதும் அது பலமாக கத்தியது. முத்து பயப்படாமல், நான் மந்திர சக்தியால் பிசாசுகளை அடக்கி அவை வசிக்கும் இடத்திற்கே அனுப்புவேன், இதை தெரிந்து கொள் என்றான். குட்டி பிசாசு, நான் வழி தவறி இங்கு வந்து விட்டேன். உன் ஊர் மயானத்தில் வசிக்கும் பிசாசு நான். என்னை கொண்டு போய் அங்கு விட்டுவிடு. எனக்கு கால் வலிக்கிறது, நீ என்னை சுமந்து செல்ல வேண்டும் என்றது. முத்து, சரி, இந்த மலர் மூட்டையை வாங்கி என் முதுகில் ஏறி உட்கார், உன்னை சுமந்து செல்கிறேன் என்றான். பிசாசு மூட்டையை வாங்கி முத்துவின் கூன் முதுகில் ஏறி உட்கார்ந்தது. முத்து அதை சுமந்து நடந்தான். அப்போது ஒரு மரத்தடியில் சில திருடர்கள் தாங்கள் திருடிய பணத்தை பங்கு பிரித்து கொண்டிருந்தனர். அவர்கள் முத்துவின் முதுகில் பிசாசு அமர்ந்து வருவதைக் கண்டு பயந்து பணத்தையும் பையையும் விட்டுவிட்டு ஓடிவிட்டனர். முத்து அவர்கள் விட்டு சென்ற பணத்தை ஒரு பையில் எடுத்து தன் ஊரின் எல்லையை அடைந்தான். அங்கு மயானத்தில் குட்டி பிசாசை இறக்கிவிட பெரிய பிசாசுகள் ஓடி வந்து, வந்துவிட்டாயா, உன்னை காணாமல் கவலைப்பட்டோம், இவன்தான் உன்னை கொண்டு வந்தவனா, சபாஷ் என்று கூறி முத்துவின் முதுகில் தட்டினான். உடனே அவனது கூன் முதுகு நேராகிவிட்டது. பிசாசுகள், இது நீ செய்த உதவிக்கு பரிசு என்று கூறி அவனை ஊருக்குள் செல்ல அனுமதித்தன. முத்து பணப்பையுடன் தன் வீட்டை அடைந்தான். பணப்பையை வைத்துவிட்டு நிமிர்ந்தபோது பிசாசிடம் கொடுத்த மலர் மூட்டை பற்றி நினைவு வந்தது.
மயானத்திற்கு சென்று பார்க்கலாம் என்று எண்ணிய போது குட்டி பிசாசு அவன் வீட்டிற்கு வந்தது. அதன் கையில் மலர் மூட்டை இருந்தது. நீ இதை என்னிடம் விட்டுவிட்டு வந்து விட்டாய் என்று அதை கொடுத்தது. முத்து, நல்ல வேளை அவசரத்துல இதை விட்டுவிட்டேன், இப்போதுதான் இது நினைவு வந்தது. உன்னிடத்திற்கு வரலாம் என்று நினைத்தேன், நீயே இங்கு வந்து விட்டாய், ரொம்ப நன்றி என்றான். அப்போது ஒரு தட்டில் பஜ்ஜியும் போண்டாவும் இருப்பதைக் கண்ட குட்டி பிசாசு, இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டது. முத்து வேடிக்கையாக பஜ்ஜியை காட்டி இது இந்திராணி என்றும், போண்டாவை காட்டி இது சந்திரவதி என்றும் கூறினான். அப்போது பார்வதி முத்து வீட்டிற்கு வந்து அவன் யாருடன் பேசுகிறான் என்று பார்க்க வந்தாள். அங்கு பிசாசை பார்த்து பயந்து நின்றாள். குட்டி பிசாசு, ஓ, இந்திராணியும் சந்திரவதியுமா? எனக்கு சந்திரவதி பிடித்திருக்கிறது, விழுங்கட்டுமா என்று கேட்டது. முத்து பார்வதியின் காதில் விழும்படி உரக்க, தாராளமாக விழுங்கு, எனக்கு சந்திரவதி வேண்டாம், இந்திராணி தான் வேண்டும் என்றான். இதை கேட்ட பார்வதி, ஐயோ, பிசாசு என் சந்திரவதியை விழுங்கி விடுமா? இப்போதே சந்திரவதியை அழைத்து இந்த ஊரை விட்டு ஓடிவிடுகிறேன். இந்திராணி எப்படி போனால் எனக்கென்ன? சந்திரவதி கிடைக்காவிட்டால் பிசாசு இந்திராணியை விழுங்கிவிடும் என்று எண்ணி உடனே சந்திரவதியை அழைத்து ஊரை விட்டு ஓடிவிட்டாள். தன் யுக்தி பழித்ததை உணர்ந்த முத்து பிசாசுக்கு பல போண்டாக்களை கொடுத்தான். அதை மகிழ்ச்சியுடன் தின்றுவிட்டு பிசாசு சென்று விட்டது. முத்து தனியாக இருந்த இந்திராணியிடம் சென்று பிசாசு செய்த உதவியை கூறி, உன் சித்தி சந்திரவதியுடன் எங்கோ ஓடிவிட்டாள். பிசாசு தன் மகளை விழுங்கிவிடும் என்று பயந்ததுதான் காரணம். இப்போது நான் கூணன் இல்லை, என்னிடம் பணம் நிறைய உள்ளது. உன் தந்தை விரும்பியபடி உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு விருப்பமா என்று கேட்டான். இந்திராணி வெட்கத்துடன் சரி என்றாள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.